வணக்கம். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் வீடியோல நம்ம இன்னைக்கு பார்க்கிறது கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இவ்வளவு நாள் 5ஆம் இடமான பஞ்சம ஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திற்கு வந்து அங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். அப்ப எந்த மாதிரி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்? இவ்வளவு நாள் சனி பெயர்ச்சியை பத்தி பெரிய அளவுல கவலைப்படல, சனியின் தாக்கம் பெருசா இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு இந்த 6ஆம் இடத்து சனி நன்மையை தருமா, தீமையை தருமா, ஏதாவது ஒரு சிக்கலை கொடுத்து விடுமா, அல்லது ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருமா அப்படிங்கிற ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். பொதுவாகவே பெயர்ச்சிகளில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகளுக்கு அதிக அளவில் மக்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதிலும் சனி பெயர்ச்சியை பார்த்து மக்கள் எப்பொழுதும் பயப்படுவார்கள். அந்த மாதிரியான பயத்தை ஒருபோதும் நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியதில்லை. ஏன்னா சனி பகவான் அனுகிரக மூர்த்தி. அப்படிப்பட்ட சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோல பார்த்திடலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவோட லிங்கை நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. 6ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறும் சனி பகவான் அங்கிருந்து தன் 3ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தையும், 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பலன்களை வைத்துதான் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் 3 இடங்களில் இருந்தால் நல்ல பலன்களை தருவார். அதுல ஒரு இடம் 3ஆம் இடம், இன்னொன்னு 6, இன்னொன்னு 11. இதுல இப்போ உங்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். அதே நேரத்தில் 3ஆம் இடத்தையும் அவர் தன்னோட 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சி பல விதத்தில் நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுத்து விட்டுதான் செல்வார். தீய பலன்கள் என்பது பெரிய அளவில் எதுவும் இருக்காது. ஒரு சில விஷயங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சனி பகவான் தருவார். ஏற்கனவே நோய் இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு அந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். அந்த நோய் தீர்ந்து விடும். அந்த நோயிலிருந்து நீங்க விடுபட்டு விடுவீர்கள். இது ஒரு நல்ல செய்தி. அதே மாதிரி 6ஆம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது ஏற்கனவே இருக்கிற கடன் குறைவதற்கு நீங்க நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே இருக்கிற கடனை அதிகப்படுத்துற மாதிரி அந்த கடனை டாப் அப் பண்றதோ, புதுசா லோன் வாங்குறதோ, அந்த கடனை கட்டுறதுக்கு இன்னொரு லோன் வாங்குறதோ செய்யக்கூடாது. ஏன்னா 6ஆம் இடத்தில் 6ஆம் இடத்தின் அதிபதி வலுவாக இருந்தால் ஜோதிட ரீதியாக அது நல்ல பலனை தராது. அதே மாதிரி 6, 8ஆம் இடம் ஜோதிடத்தில் தீய இடங்கள்னு சொல்லுவோம். இப்ப 6ஆம் இடத்தில் சனி ஆட்சியாகவும் 8ஆம் இடத்தை சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்ப்பதாலும் 6, 8 வலுவாக இருப்பதால் நீங்க கடன் விஷயங்களில் மட்டும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வோடவும் இருக்கணும். அதே மாதிரி ஒரு கடனை நீங்க இஎம்ஐ செலுத்துறீங்க, பேங்க்ல நீங்க சலான் ஃபில் பண்ணி கேஷா கட்டுறீங்கன்னா உங்களோட லோன் அக்கௌண்ட் நம்பரை ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணிடணும். ஏன்னா வேற ஒருத்தரோட அக்கௌண்ட் நம்பரை தவறுதலா நீங்க மாத்தி போட்டு அவர்களோட அக்கௌண்ட்ல நீங்க பணத்தை கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி கட்டிட்டு திரும்ப போய் அந்த பணத்தை வாங்கி உங்களோட லோன் அந்த மாசம் இஎம்ஐ கட்டாம எக்ஸ்ட்ரா பெனால்டி பே பண்றது, அடிஷ்னல் இன்ட்ரெஸ்ட் பே பண்றது, இந்த மாதிரி சிக்கல்லாம் வராம இருக்கிறதுக்கு இங்க ஒவ்வொரு தடவையும் எந்த ஒரு பண பரிவர்த்தனை மேற்கொண்டாலும் குறிப்பாக கடனை திருப்பி செலுத்தும் பொழுது அந்த கடன் அக்கௌண்ட், அதாவது லோன் அக்கௌண்ட் நம்பரோ அல்லது நீங்க யாருக்கிட்டையாவது வாங்கியிருந்தா அவங்களோட அக்கௌண்ட் நம்பரை ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிட்டு அதுல நீங்க பணம் கட்டணும். அது மட்டும்தான் இந்த சனிப்பெயர்ச்சியில நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயம். 6ஆம் இடம் அப்படிங்கிறது எதிரிகளையும் குறிக்கக்கூடிய இடம். அங்கே சனி ஆட்சியாக இருப்பதால் நீங்க போய் யாரோடையும் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்க தொடங்காமல் இருந்தால் வேற யாராவது உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்தாங்கன்னா அந்த பிரச்சனை நீங்கிடும். நீங்க போய் ஒருவர்கிட்ட பிரச்சனை செய்தால் அந்த பிரச்சனை முடிவுக்கு வருவதில் தாமதம் ஏற்படும். அப்ப நீங்க முடிந்தவரை எந்த ஒரு பிரச்சனையிலையும் தலையிடுவதோ அல்லது முடிந்தவரை பிரச்சனைகளை நீங்க ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு உங்க வேலையை நீங்க பார்ப்பது இந்த 2.5 ஆண்டு காலமும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதே மாதிரி 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் தொடர்பு ஏற்படுவதால் சிலருக்கு நோய் இருந்தால் அது வியாதியாக மாற வாய்ப்பு இருக்கு. முதல்ல நோய்க்கும் வியாதிக்கும் வித்தியாசம் தெரியுமான்னு பாத்திரணும். நோய்ங்கிறது மருந்து சாப்பிட்டால் குணமாயிடும். வியாதிங்கிறது நம்மளோட மரணம் வரைக்குமே அதுக்கான மருந்து சாப்பிட்டுட்டே இருந்தாதான் அந்த வியாதி மேலும் பரவாமல் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஒரு முறை வந்த ஒரு பிரச்சனை நீங்கிவிட்டால், மருந்து மாத்திரையினால் அது நீங்கிட்டா அது நோய், நீங்காமல் மருந்து மாத்திரையை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருந்தால் அது வியாதி. அப்படிப்பட்ட நோயும் வியாதியும் 6ஆம் இடமும் 8ஆம் இடமும், 6ஆம் இடம் நோய், 8ஆம் இடம் வியாதி. இந்த 6, 8 தொடர்பு ஏற்படுவதால் சிலருக்கு ஏதாவது ஒரு நோய் ஏற்கனவே இருந்தா அது மீண்டும் வராமல் அது வியாதியாக மாறாமல் இருப்பதுல நீங்க கூடுதல் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே ஒரு சுகர் இருக்கிற மாதிரி இருந்துச்சு, பிபி நான் செக் பண்ணப்ப இருந்ததுன்னா இப்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க அதை சரியா கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். அடிக்கடி மருத்துவரை போய் பார்த்து சரியான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு நீங்க அந்த நோய் வியாதியாக மாறாமல் தடுக்கிறதுக்கு நீங்க நல்ல முயற்சி எடுக்கணும். இதையெல்லாம் நீக்குவதற்கு ஒரே ஒரு வழி, சனி பகவானுக்கு பிடித்த வழி என்னன்னா நீங்க உடற்பயிற்சி மேற்கொள்ளுதல். உடற்பயிற்சி ஏன் மேற்கொள்ளணும்னா, உடற்பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது வரக்கூடிய வியர்வை துளிகள் அப்படிங்கிறது சனி பகவானை குறிக்கும். எப்பொழுதெல்லாம் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி இதெல்லாம் இருக்குதோ அவர்கள் உடல் உழைப்பை உடலை வருத்தி செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் சனியின் தாக்கத்தை குறைப்பதற்கு பயன்படக்கூடிய ஒரு எளிய பரிகாரம். அதனாலதான் தினம்தோறும் தன்னோட உடல் உழைப்பால் கடினமாக வேலை செய்யக்கூடிய தினக்கூலிகள், தினந்தோறும் சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு சனியின் தாக்கம் பெரிதாக எதுவும் பாதிப்பது இல்லை. அதனால வாக்கிங் போறது, ஜாகிங் போறது அல்லது எளிய உடற்பயிற்சிகளை நீங்க மேற்கொள்வது இந்த சனி பெயர்ச்சியில் அதுவும் உங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும். 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் குறையும், வீண் செலவுகள் குறையும். அபராத வட்டி அல்லது தேவையில்லாத வட்டியெல்லாம் எதுக்கெல்லாம் கட்டிட்டு இருந்தீங்களோ அதையெல்லாம் நீங்க இப்ப பார்த்து அதையெல்லாம் நீங்க கட்டாம அதை சரி பண்ணிக்குவீங்க. உங்களுக்கே தெரியாம ஒரு செல்போன் நம்பர் நீங்க பயன்படுத்திட்டு இருந்து அதுக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு இருப்பீங்க. யாருமே பார்க்காத ஒரு டெலிவிஷனுக்கு நீங்க டிடிஹெச் சர்வீஸுக்கு நீங்க பே பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதையெல்லாம் செக் பண்ணி அதையெல்லாம் நீங்க இப்ப இதெல்லாம் நம்ம பயன்படுத்தல, எதுக்கு தேவையில்லாம மாசம் மாசம் ஒரு அமௌண்ட்டை கட்டிட்டு இருக்கோம்னு கட் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல நமக்கே தெரியாம மாசம் மாசம் ஒரு பணத்தை ஆன்லைன்ல டெபிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் செக் பண்ணி அந்த செலவுகளை எல்லாம் நீங்களே குறைப்பீங்க. அதே மாதிரி வீண் விரயங்கள் ஏதாவது ஏற்படுவதாக இருந்தாலும் அதை சனி பகவான் உங்களுக்கு காண்பித்து கொடுத்து விடுவார். நீங்க அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அப்ப வீண் விரயங்கள் குறையும் காலகட்டமாகவும் தேவையில்லாத செலவுகள் குறையும் காலகட்டமாகவும் உங்களுக்கு நீங்க கண்ணுக்கு தெரியாமல் செய்த செலவுகளை கண்டுபிடித்து அதை நிவர்த்தி செய்யும் சனிப்பெயர்ச்சியாகவும் இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். வண்டி வாகனங்கள்ல வேகமான பயணத்தை குறைச்சிக்கணும். வண்டி வாகனங்கள்ல அதிவேகமா போறது அல்லது யாராவது ஒருத்தரை போய் ஃபாலோ பண்றது, ஒரு இடத்துக்கு போறதுக்கு 10 மணிக்கு கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டு நீங்க 10:15க்கு கிளம்பிட்டு அந்த டைமை பேலன்ஸ் பண்ணலாம்னு சொல்லி வேகமா போய் நம்ம சீக்கிரம் பேலன்ஸ் பண்ணிடலாம், இந்த இடத்துல டிராபிக் இல்ல நம்ம கொஞ்சம் வேகமா போவோம், அப்படியெல்லாம் எந்த ஒரு வித்தையும் நீங்க ஈடுபடக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் நீங்க வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு ஏதேனும் ஒரு விபத்து ஏற்பட்டுவிடும். அதனால நீங்க இன்னைக்கு ஒரு 15 நிமிஷம் லேட்டா கிளம்பி அதை சரி பண்றதுக்கு போய் மாச கணக்குல நீங்க மருத்துவமனையிலோ உங்க வீட்டிலேயோ நீங்க ரெஸ்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால வண்டி வாகனங்களில் வேகமோ வித்தையோ காட்டாமல் இருந்தால் இந்த சனிப்பெயர்ச்சியில் எந்த ஒரு விபத்தும் ஏற்படாமல் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். சிறப்பான ஒரு வளர்ச்சியையும் ஒரு நல்ல ஒரு இடத்தையும், அது தொழிலோ வியாபாரமோ வேலையோ எல்லாவற்றிலும் இருக்கலாம். அதே மாதிரி பள்ளி மாணவ மாணவிகளா இருக்கலாம், கல்லூரி மாணவ மாணவிகள், விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்கள், இல்லை எந்த துறையில் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த சனிப்பெயர்ச்சி கண்டிப்பாக சிறப்பான பலன்களை தரும். அருமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எந்த ஒரு வாய்ப்புகளையும் நீங்கள் தவற விடாமல் எது சரி என்பதை தேர்ந்தெடுத்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மறக்க முடியாததாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.